வாதாபி ஆண்ட சந்திரவம்சத்து மன்னர்களில் சத்ருஞ்சயன் அப்படிங்கிறவ நாடுகளையெல்லாம் கைப்பற்றி ஆளணும் அப்படிங்கிற ஆசை கொண்டவ. அவன் வாதாபி சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்தான். தன்னுடைய இராணுவத்தை பெரிதாக்கிக்கிறதுக்காக மக்கள் மேல கடுமையான வரிகளையெல்லாம் விதிச்சான். மக்கள் அவனை இன்னொரு இல்வலன் அப்படின்னே நினைச்சாங்க. அவனோட புதல்வர்களில் கடைசி மகனான சளுக்கவர்மன் ரொம்ப நல்லவன். அகத்தியருடைய ஆட்சி முறைகளே சிறந்தது அப்படின்னு அவன் நினைச்சான். விநாயகரை பயபக்தியோடு அவன் வழிபடுறவ. அதனால மக்களோட அன்பை அவன் அடைஞ்சான். நாடுகளை வென்று வர்றதுக்காக சத்ருஞ்சயன் தன்னுடைய புதல்வர்களை அழைச்சான். அப்ப சளுக்கவர்மன் என்ன சொன்னானா, தந்தையே, வீணா ஜனங்களை எதுக்காக கொல்லணும்? இப்படி ஜனங்களை கொன்னா நாட்டை பெருசாக்கணும் அப்படின்னு ஆட்சேபித்து தன்னோட தந்தை கூட போக மறுத்துட்டான். அதனால கோபப்பட்ட சத்ருஞ்சயன் என்ன பண்ணுனானா, ஒரு எலியை பிடிச்சு அதுக்கு சளுக்கைன்னு பேர் வச்சு அதுக்கும் சளுக்கவர்மனுக்கும் கல்யாணம் நடக்க போவதா அறிவிச்சான். இப்படியா தன்னோட மகனை அவமானப்படுத்த முயற்சி பண்ணுனான். ஆனா இதனாலெல்லாம் சளுக்கன் மனம் தளர்ந்து போகல. தன்னோட தந்தை செய்யறது அக்கிரமமான செயலுங்கிறது அவனுக்கு தெரியும். அக்கிரமம் புரியறவங்க முடிவில் அழிஞ்சுதான் போவாங்க அப்படிங்கிறதும் அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால சத்ருஞ்சயனுடைய அடாத செயல்களை பற்றி கவலைப்படாம தனக்கு விநாயகர் எப்பவும் துணையா இருப்பாரு அப்படின்னு சளுக்கன் உறுதியா நம்புனான். சளுக்கையோட உண்மையான பேரு கல்யாண கிங்கினி. இந்திரனுடைய சாபத்தால ஒரு அப்சரஸ் பெண் அந்த மாதிரி எலியா பிறந்திருந்தா. திருமணத்துக்கு வந்திருந்த எல்லாரும் மணப்பந்தல்ல சளுக்கவர்மனை கேலியும் கிண்டலும் செய்வாங்கன்னு சத்ருஞ்சயன் எதிர்பார்த்தான். அப்ப சளுக்கன் எல்லாருக்கிட்டவும் என்ன சொன்னான்னா, இந்த மன்னன் ஒரு எலியே தன்னுடைய மருமகள் ஆக்கிக்கணும் அப்படின்னு விநாயகர் நினைச்சிருக்காரு. ஆனா அதே விநாயகர் இதை ஒரு அழகான பெண்ணா மாத்திடுவாரு. நீங்க எல்லாரும் பார்த்து பரவசமடையத்தான் போறீங்க, பாருங்களே அப்படின்னு சொன்னான். சத்ருஞ்சயன் எலியோடு சளுக்கவர்மனை தூரத்தில் இருக்கிற சின்ன வீட்டுக்குள்ள விரட்டி, இங்க பாரு, நீ எங்க கூட இருக்க வேண்டியவன் இல்லை. எலிய வாகனமா கொண்ட விநாயகர் மேல அளவு கடந்த பக்தி கொண்டதால அந்த எலியுடைய இனத்தை சேர்ந்தவதா உனக்கு மனைவியாக தகுந்தவ. உன்னோட மனைவியும் அவளுடைய தோழிகளும் யார் கண்ணிலும் படாம அந்த புறத்துல வலைகளுக்குள்ள இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏளனம் செஞ்சா. சளுக்கன் உயரிய நூல்களை படிக்கிறப்பவெல்லாம் சளுக்கி அவன் கூட இருந்து கேட்பான். அவன் பூஜைகள் செய்யறப்ப வாயில மலர்களை கவ்வி எடுத்துட்டு வந்து கொடுப்பான். சளுக்கன் உண்டதுக்கு அப்புறமா மீதமானதைத்தான் அவ உண்பா. இப்படியா நாட்கள் கழிஞ்சு விநாயகர் சதுர்த்தியும் வந்துச்சு.
எல்லாரோட வீட்டிலும் தானியங்கள் புடைக்கப்பட்டு குவிக்கப்பட்டுச்சு. அப்ப சளுக்கி இரவோடு இரவா எலிகளையெல்லாம் கூப்பிட்டு தன்னோட வீட்டையும் வெள்ளை அடிச்சு தானியத்தையும் புடைச்சு வச்சா. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சளுக்கி குடத்துக்குள்ள புகுந்து அதை உருட்டிட்டே ஆத்துக்கு போனான். அங்க வெள்ளம் கரை புரண்டு ஓடியதை பார்த்த சளுக்கி, இதில் எப்படி குடத்துல நீர் நிரப்ப முடியும்? அதை எப்படி தூக்கிட்டு போகிறது? குடத்தை எப்படியோ இது வரைக்கும் உருட்டி கொண்டு வந்துட்ட அப்படின்னு கவலைப்பட்டா. அப்ப விநாயகர் அவளுக்கு முன்னாடி தோன்றி அந்த எலியை தடவி கொடுத்தாரு. எலி உருவத்துல இருந்த கல்யாண கிங்கினி பழைய தேவக்கன்னிகையுடைய உருவத்தை அடைஞ்சா. அவ விநாயகரை வணங்கி துதிக்க அவரும் அவளை ஆசிர்வதிச்சுட்டு மறைஞ்சாரு. கல்யாண கிங்கினி தலையில குடத்தை வச்சுட்டு வீட்டுக்கு திரும்புறப்ப அவளை பார்த்தவங்க எல்லாம், யார் இந்த தேவக்கன்னிகை, யாரோட வீட்டுக்கு போறா அப்படின்னு அதிசயமா பார்த்தாங்க. அவ சளுக்கனுடைய வீட்டுல நுழைவதை பார்த்துட்டு அவங்க எல்லாம் பிரமிச்சு போனாங்க. சத்ருஞ்சயன் தன்னுடைய செய்கைக்காக தலை குனிஞ்சு பச்சாதாபப்பட்டு சளுக்கனையும் அவனோட மனைவியையும் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனான். சளுக்கனோட அண்ணன்மார்கள் எல்லாம் சத்ருஞ்சயன் கிட்ட, தந்தையே, எங்களுக்கும் ஏன் இந்த மாதிரியான எளிய கல்யாணம் செஞ்சு வச்சு தேவக்கன்னிகையான மனைவிகள் கிடைக்க செய்யல அப்படின்னு சண்டை போட தொடங்குனாங்க. சத்ருஞ்சயனோ, இப்படிப்பட்டவங்களுக்காகவா நான் இந்த நாட்டை வச்சிருக்க அப்படின்னு நினச்சி மனசுடைஞ்சு போய் தவம் செய்யறதுக்காக காட்டுக்கு போயிட்டான். சளுக்கனோட தமையன்மார்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமையால அடிச்சுக்கிட்டாங்க. அதுல எல்லாரும் மடிஞ்சு போனாங்க. சளுக்கவர்மனையே மக்கள் தம்முடைய மன்னனா தேர்ந்தெடுத்தாங்க. அவனோட ஆட்சியில மக்கள் சுகமா வாழ்ந்தாங்க. சளுக்கன் கல்யாண கிங்கினியுடைய பேரில் இன்னொரு நகரை நிர்மாணிச்சு அதுக்கு கல்யாணிங்கிற பேரை வச்சான். அவங்களுக்கு 4 குழந்தைகள் பிறந்துச்சு. அவங்க சாளுக்கியர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. இப்படியா சளுக்கவர்மன் சாளுக்கவர்மனாகி சாளுக்கிய வம்ச மன்னர்களுடைய மூலப்புருஷனா ஆனான். அவனோட காலத்துல வாதாபி நகரம் பல கோயில்களோடு அழகா இருந்துச்சு. கலைகளுடைய இருப்பிடமாகவும் பண்டிதர்கள் வாழற பட்டணமாகவும் பூலோக சொர்க்கமாகவும் அது திகழ்ந்துச்சு. நகரத்துடைய பிரதான தெய்வமா விநாயகரை வழிபடப்பட்டார். அவர் கோயில் கொண்ட ஆலய சிற்ப வேலைப்பாட்டை பார்க்க பல நாடுகளிலிருந்தும் அரசர்கள் முதல் அடியாள் வரை வந்தாங்க. சாளுக்கியர்களோட நாடு பரவி கிடந்துச்சு. அந்த வம்ச மன்னர்கள் நாட்டோட பல பகுதிகளுக்கும் போய் பல நாடுகளை நிறுவனாங்க. வாதாபி ஆண்டவங்க வாதாபி சாளுக்கியர்கள், கல்யாணிய ஆண்டவங்க கல்யாணி சாளுக்கியர்கள், வெங்கி நாட்டை ஆண்டவங்க வெங்கி சாளுக்கியர்கள், கீழ சாளுக்கியர்கள், சௌராஷ்டிர சாளுக்கியர்கள்னு பல சாளுக்கியர்கள் இருந்தாங்க. வாதாபி நகரம் பாதாமின்னு அழைக்கப்பட்டுச்சு.